இந்த லைவ்ல சொல்லாத, நீ எனக்கு இன்ஸ்டால சொல்லு சரியா? அரவிந்த். சரி விடுங்க, நானே மாசிலாமணி, நானே பூனைக்குட்டி. பஷீர் ஹாய், நல்ல பையன் மாசிலாமணி. அக்கா குடிநீர் அக்கத்தில் குடிப்பார்க்க மணியாச்சி அடையர் போவீங்களா? இல்ல இல்ல, அதான் இப்ப சொன்னனே சென்னை சமையல். அம்மாவை எப்படி கும்பிடு? இப்ப திருப்பியும் கும்பிடுகிறேன் அக்கா. அம்மாவுக்கு சாம்பிராணி போடலாம் போடலாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாம்பிராணி ஊதுபத்திலாம் ஏத்தலாம். எனக்கு தெரிஞ்சு ஏத்தலாம். ஆனா கிறிஸ்டின்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா ஏத்த வேணாம்னு சொல்லுவாங்க. சாம்பிராணிலாம் வெறும் கேண்டில் மட்டும் ஏத்துங்கன்னாங்க. அது கிடையாது, ஊதுபத்தி ஏத்தலாம். நான் அந்த கோவில்லயே அந்த மாதா கெபி ஒண்ணு இருக்கு, அங்கேயே பார்த்திருக்கேன். ஊதுபத்தி ஏத்தி அம்மா கிட்ட வைப்பாங்க. அது எதுக்கு போடுறேன்னா கொஞ்சம் மனமா இருக்கு, ஆஹ் நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அந்த அம்மனுக்குமே வந்து எப்படி சொல்றது, இப்ப நம்மள மாதிரி தானே அவங்களையும் நம்மள மாதிரி நினைக்கணும்ல. அந்த ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் வரும் இல்லையா? மங்களகரமா பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதுக்கு தானே நம்ம போடுறோம். அதெல்லாம் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இங்க வந்து குங்குமம் மஞ்சா வைக்க மாட்டாங்க, திரி போட மாட்டாங்க. கேண்டில் ஏத்திட்டு ஊதுபத்தி இல்லைன்னா சாம்பிராணி ஏத்திக்கலாம். பிடிச்ச ஊர், எனக்கு பிடிச்ச ஊர் அறுபடையுமே எனக்கு பிடிச்சதுதான், வேற எதுவுமே கிடையாது. கலைமணி ஹாய். பெசன்ட் நகரில் ஒழுங்கா பேட் கமெண்ட் பாருங்கடா பேனர்ஸ். அவங்க ஒழுங்கா தாங்க பாக்குறாங்க, நீங்க தான் யாருன்னு சொல்ல மாட்டீங்க. அந்தோனியார் சர்ச் இருக்கிறது. ஆஹ் ஆமா, பெசன்ட் நகர் அந்தோனியார் சர்ச் இருக்குல்ல, அதுதான் சொல்றேன். உங்க மாதாமாவும் இருக்காங்களே, மாதாமா தனியா இருக்குல்ல. மோதின் இரவு வணக்கம். பூனைக்கு தேவை என் மீன், என் அக்காவுக்கு சே தேவை லைக். இது எல்லாம் சேர்த்து பாசம் தேவையில்லை போல. டேய் இப்படிலாம் பேசக்கூடாது, பாசம் எனக்கு வேணும் தான்டா. வாய்ஸ் பிரேக் ஆகுதா? வாய்ஸ் பிரேக் ஆகுதா? ஐயோ. ஸ்பேனர் என் நண்பர். ஓ வந்திருக்காரே, என் கனவுல வந்திருக்காரு, நிறைய வாட்டி வந்திருக்காருங்க கனவுல முருகர். பூனைக்குட்டி என் ஐடி இதுதான் ஏன் பூனைக்குட்டி. சரி ஓகே. ஸ்பேனர் அவங்க வேலையை நல்லா தான் பாக்குறாங்க. அவங்க எதுக்கு கேக்குறாங்கன்னா, நீங்க டெய்லி வந்து கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, யாருன்னு சொல்ல மாட்டீங்கன்னு தான் கேக்குறாங்க. உங்க ஐடி இதுதான், உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல, அந்த பேர் என்ன சொல்லுங்க. மருது ஹாய், கிஷோர் ஹாய். நல்லா இருக்கேன்டா, வாடா டேய் பாலு தம்பி, ரொம்ப நாள் கழிச்சு வர. நான் நர்மு ரசிகன், ஒன் சைடு லவ்வர். நெட்வொர்க் சரியில்லையா? தூய்மையான அன்பு நர்மு மேல. நான் பூனைக்குட்டி. அபிஷேக் ஹாய். கனவில் முருகர் வந்திருக்காருங்க. மணி is drug hi தங்கச்சி வாங்க. கொர கொரன்னு வருது மைக் இஷ்யூ. ஐயோ என்னன்னு தெரியலையே.
I am not any another பேர்சனா. குழந்தை முருகன் தான் வந்தார். நர்மதாக்கு வணக்கம் சாமி. முருகர் புராணம் பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு, வெரி சந்தோஷம். வாய்ஸ் விட்டுட்டு கேக்குதா? Oh my God. சரி, லைவ் கட் பண்ணிட்டு வரேன். லைவ் கட் பண்ணிட்டு வரேன். என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, லைவ் கட் பண்ணிட்டு வரேன். ஓகே. இப்போ உன் ரியல் நேம் சொல்லு. லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் வரவா? இல்ல லைவ் முடிச்சுக்கலாமா? லைவ் முடிச்சுக்கலாமா? வனதேவதை ஸ்பேனர் ஒரு வனதேவதையா? வாங்க கொஞ்ச நேரம் வெயிட் ப்ளீஸ். அண்ணா போங்கண்ணா. வாங்க. உங்க பேர் என்னங்க? வனதேவதையா? சிரிப்பா வருது பேசுறதெல்லாம். எயிட் தேர்ட்டி வாய்ஸ் கேக்குதா? இல்ல கட் பண்ணிட்டு வரவான்னு சொல்லுங்கப்பா. ஏதாவது வாய்ஸ் கேக்குதா? இப்போ சரியாயிடுச்சா? சரியான லூஸ். கட் பண்ணிட்டு வாங்க. ஓகே, கட் பண்ணிட்டு வரேன்.